லட்சுமி serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி serial இனியா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, உண்மையை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து காரில் வந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சொல்கிறாரு, அடுத்த வாரம் தானே சித்தப்பா வரப்போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, இவன் பொய் சொல்கிறான் அப்படி சொல்லிட்டு. எதுக்காக நீங்கள் இப்படி பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு புருஷன்கிட்ட வந்து கேட்குறாங்க. உடனே எங்கள் அப்பா வந்து ஏற்று பேச முடியாத முதல்ல தெரிஞ்சுக்கோ, எங்கள் அப்பா தான் என்னை போக சொன்னார், நான் வரேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓஹோ, உங்கள் அப்பாவை நீங்கள் வந்து பொய் சொன்னால் கூட ஒன்றும் ஏற்று கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு இனியாவுக்கு வந்து கோவம் கோவமாக வரும். கோவம் கோவமாக வருது. அதுக்கப்புறம் நேரம் வந்து ரெஸ்டாரண்ட் போகிறாங்க. ரெஸ்டாரண்ட் பார்த்தோன்னே அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னம்மா அது ரெஸ்டாரண்ட் இப்படி இருக்குது, ரெஸ்டாரண்ட்டாக ஏதோ பெருசாக இருக்குன்னு பார்த்தா அப்படி சின்னதாக இருக்குண்ணா. இல்லைம்மா சும்மா தான் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சரி சொல்லிட்டு நேரம் வந்து அங்கே போகிறாங்க. எழில் கூட பைக்கில் வந்து போகிறாரு. எழில் வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்தை பூரா வந்து சொல்லிடுறாரு. இந்த மாதிரி அம்மா வந்து ஏமாந்துட்டாங்க அப்படி எல்லாமே சொல்கிறாங்க. ஓஹோ அப்படியா அப்படி சொல்லிட்டு நேராக வராங்க. அம்மா கிட்ட வந்து கேட்குறாங்க. ஆனால் அம்மா வந்து பதிலே சொல்ல மாட்டாங்க. பொய் சொல்லாதம்மா, உனக்காக தானே கிஃப்டாக கொடுத்துருக்கேன் அப்படி சொல்கிறாங்க. உனக்காக கொடுக்காம பொத்த பொண்ணுக்கு தான் நான் கொடுத்துருக்கேன், பொய் சொல்லாதம்மா, கிஃப்டாக வந்து கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு நீ ஏமாந்து போயிருக்கேன், என் மாமனார் உன்னை ஏமாற்றி வாங்கியிருக்காரு, கிஃப்டாக கொடுத்தேன் அது இதுன்னு சொல்லி சொல்லி திட்டுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை போடி. அப்புறம் இல்லைம்மா நீ என்னை ஏமாந்துருக்க அப்படி இப்படி சொல்லி பயங்கரமாக திட்டுறாங்க. நான் சும்மா விட போகிறதில்ல அப்படி இப்படி சொல்லி பயங்கரமாக வந்து திட்டுறாங்க. அதுக்கப்புறம் நேராக வந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் வந்து எல்லோரும் சாப்பிட உட்காந்துருக்காங்க. அப்புறம் காரில் போகும்போது இவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா, பாருங்கள் எங்கள் அப்பா என்ன மாதிரி பண்ணியிருக்காருன்னு சொல்கிறான். அதுக்கு அவன் நிதிஷ் வந்து பதிலே சொல்ல, அங்கே பண்ணு சாப்பிட எல்லோரும் உட்காந்துருக்காங்க. உடனே கோவம் வந்து, மாமா என்ன இது, என்ன பண்ணிகிட்டு இருக்க நீ, எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் ஏமாற்றி வாங்கிட்டீங்களா, எங்கள் அம்மா பாவம் பிடிச்சி, இதுக்கு எல்லா காரணம் நீங்கள் தானே அப்படி சொல்கிறார். அப்பாவை வந்து பார்த்திங்கன்னா ஏற்றே பேச மாட்டாங்க. ஆனால் சாப்பிட உட்காந்தும்போது என்ன இனியா இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பயந்து கூட நிதிஷ் அப்படி அதிர்ச்சியாக இருக்கார். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி பேசுகிற சொல்லி அவங்க அடிக்க போகிறாங்க. ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனை வரப்போகுது, சண்டை வரப்போகுது. இப்போ தான் வந்து உண்மையான குணம்லாம் வந்து தெரிஞ்சு வருது. இதுவரையும் இந்த சுதாகர் நிதிஷ் அந்த உண்மையான குணங்கள்லாம் வந்து இனியாவுக்கு வந்து தெரிய போகுது. அதுக்கப்புறம் இனியா என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். சிறகடிக்க ஆசை serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சிறகடிக்க ஆசை serial என்ன போட போகிறாங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார் வந்து பிரேக் இல்லாமல் போயிடுச்சு. நேராக அருண் வண்டியில் போய் இடிச்சிட்டாரு. அருண் வந்து சத்தம் போட்டு சும்மா விட போகல, நீ வேணும்னு தான் செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போகிறா. இல்லை நான் வேணும்னு செய்யலை எவ்வளவோ சொல்கிறாரு. ஆனால் அவர் வந்து நம்பலை. நீ பொய் சொல்லாத, அன்றைக்கி கூட குடிச்சிட்டு தானே வந்து சொல்லி எப்படி எங்கிட்ட தகராறு பண்ண, உன்னை சும்மா விடக்கூடாது, ஒரு லைசன்ஸை கேன்சல் பண்ணால் தான் சரியாகும் இன்ஸ்பெக்டர் சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் வந்துடுறாரு.
முத்து எவ்வளவோ சொல்கிறாரு. அந்த சமயம் மீனா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மாட்டிக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. நான் வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கற்று கற்றுன்னு கத்துறாங்க. ஆனால் யாருமே வந்து கேட்கல. இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா முத்து அதுக்குள்ளே வந்து சுருதி அம்மா அது வீடியோ எடுத்து அதை எல்லாருக்கும் அனுப்பிடுறாங்க. ரோகிணிக்கு, அவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அனுப்பிடுறாங்க. இதை பார்த்து வீட்டுக்கும் வந்து சொல்கிறாங்க, அவங்க முத்து ரொம்ப மோசமானவன் அப்படி இப்படின்னு சொல்லி தப்பு தப்பாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்களே ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. சும்மா லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் என்னடா சரி இப்போ இப்படி ஆகிப்போச்சு, நான் எவ்வளவோ சொல்கிறாரு. அதுக்குள்ளே போலீஸ் வந்து கட்டோட வர்றாரு. ஆமாம், உண்மையிலே இந்த வண்டி பிரேக் பிடிக்கல, அது கையில் அடிபட்டுருச்சு. இல்லை பொய் சொல்கிறான். இல்லை தம்பி, உண்மையிலே இப்போ தான் வந்து என் கையில் அடிபட்டுருச்சு, பிரேக் பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன உண்மை தெரிய வருமா? அருண் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ண போகிறாரா, என்ன செய்ய போகிறாங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண. எவ்வளவோ வந்து முத்து வந்து சொல்கிறாரு, ஆனால் அருண் அது கேட்க மாட்டார். இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறா பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண.